சார் இது பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் பத்து சென்ட்டு சார் நம்ம பார்க்க வந்துடுது. பார்த்தீங்கன்னா ஒழுகரை வில்லேஜ், உத்திரமேரூர் ஒன்றியம், காஞ்சிபுரம் மாவட்டம் சார். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது அடிக்கு இருக்கும் சார். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காங்க. அது பக்கத்து ஃபீல்டு தான் சார் நம்ம பார்க்குறது. பார்த்தீங்கன்னா பார்ட்டி வந்து முப்பத்தி ஏழாயிரரூபா சொல்கிறாங்க சார் சென்ட்டு உடைய ரேட்டு. நேரடி ஓனர் சார். பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே விவசாயம் பண்ணியிருக்காங்க சார். பார்த்தீங்கன்னா மூணு போகம் பயிர் விளையக்கூடிய இடம் சார் இது. ஊர் ஒட்டிய சைட்டு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நியர்பை இங்கே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, twenty four hours hospital, veterinary ஹாஸ்பிட்டலும் இருக்குது, கல்யாண சத்திரம் எல்லாமே, பெட்ரோல் பங்க் எல்லாமே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது கிலோமீட்டர்லேயே நமக்கு எல்லாமே வந்துடுது சார். இந்த வில்லேஜ் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து பஸ் வருது சார். ஒரு மூணு பஸ்ஸு வருது. சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தென்னை மரம் இருக்குது. Free E B service sir, three H P motors. கிணத்துல பார்த்தீங்கன்னா மேலேயே தண்ணி இருக்குது சார். மூணு போகம் விளையக்கூடிய கிணறு சார். தண்ணி நீர் ஓட்டம் எல்லாமே தான். ஆமாம், அந்த போயிட்டு இப்படி வந்துடும். மாமரமாக இருக்குது சார் சைட்டில். மேலே மிளகா நட்டுருக்காங்க சைட்டில். ஃபுல்லாக பைப் லைன் சார் சைட்டுக்கு. எல்லா கண்ணியும் பைப் லைன் இருக்குது சைட்டுக்கு. பக்கத்துலேயே தென்னந்தோப்பும் இருக்குது சார். நம்ம எது வேணாலும் பயிர் வச்சுக்கலாம் சைட்டில்.
வந்து தென்னை மரம் தான் சார். சர்வீஸ் கிணறு. ஸ்கொயரான இடம் சார். நமக்கு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு ஏக்கர் புஞ்ச, ஒரு ஏக்கர் நஞ்சியில் வரும் சார் இது சைட்டு. இது தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சார். அப்படியே அந்த நம்ம பார்த்த சைட்டுக்கு இப்போ அப்படியே சுற்றி விவசாயம் தான் சார். ஊர் ஒட்டிய சைட்டு.